நாசியிலே
நாசியிலே
சண்டத்திய பிறவி செய்த பிறவி செய்த
பிறந்த நல்ல சண்டத்தையும் பொன்னரனை தான் வணங்கி ஈஸ்வரரை மகதேவா மகதேவா
மகதேவ
நின்றவளோ அடிபணிந்தாள் அடிபணிந்தாள்.
ரசதி
ஓ
தூக்கி
இப்படியாகவே பரமசிவன் ஆசியிலே இந்த சட்டத்தை பிறவி செய்தவுடனே இந்த சண்டத்தையானவள் பகவானை பார்த்து வணங்கி நின்றாள்.
அப்படி. ஆமா.
இவன் சங்கதி உன்னை பிறவி செய்த காரணம் என்ன தெரியுமா?
பகவானே சொல்லுங்கள் சுவாமி.
இதுதான் புதிய கைலாச மலை.
ஆமா.
ஆமா
எப்போது சுத்தம் செய்து
சரி
ஆ.
மாக்கோலம் செய்து, அதாவது சாணம் கொண்டு மெழுகி
மொழி
மொழி.
மாக்கோலம் செய்து சுத்தமாக வைத்திருக்கணும்.
ஆமா.
அப்படியா?
எந்த ஒரு குறைவு நேராத வண்ணம் வைப்பது ஒரு கடமை.
ஆ சுவாமி இப்பதான் பிறந்து வந்திருக்கிறேன்.
அப்படி.
எனக்கு ரொம்ப வேலைகள்லாம் எனக்கு ரொம்ப தெரியாது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
இல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா வந்தாங்க, போக போக படிச்சுக்கிட்டே தான்.
ம்
இப்படி நீ சொல்லி பகவானுடைய சொல்லை கேட்டு இந்த சடத்தியானவள் செய்து வருகின்ற போது ஒரு வருடம் இரண்டாகி மூன்று நான்கு பனிரெண்டு ஆண்டுகள் வருகின்ற போது
ஆ
அப்படி.
இந்த சண்டத்தினுடைய உடல் நிலை மாறுகின்றது.
அது என்னன்னே?
அப்படி.
அதாவது தெய்வாதி தேவர்கள் யுக காலங்களாக
ஆ
சரி.
ஆமா
அன்றைக்கு பார்த்தாலும் இன்றைக்கு பார்த்தாலும் பத்து வருஷங்கள் கழித்து பார்த்தாலும்
ஆ.
பார்த்தாலும்
அவர்கள் அப்படியே இருப்பார்கள்.
ஓ தெய்வாதி தெய்வர்கள் அப்படி இருப்பாங்க.
ஆனா அந்த மனித ஜீவராசிகள் இருக்காங்க பத்தியா, அவர்கள் வருடங்கள் ஒரு முறை அந்த உரு மாறுவது வணக்கம்.
ஆமா.
அது
அப்படி.
இந்த சண்டத்துக்கு பன்னிரெண்டு வயது வருகின்ற போது
சரிதானே.
ஆ.
இந்த உடல் நிலை மாறுவதை பார்த்தார் பரமசிவன்.
சரி.
ஏன்னா இவ பிறந்த பிறவி மானிட பிறவி, அதிலே அசுரர் குலத்தை சார்ந்தவள் என்பதை பார்த்து பரமசிவன் பார்வதி பத்தியில பார்வதி இந்த சண்டத்தை இந்த கைலாச மலையில் இருப்பான்னு சொன்னா
ஆமா. சரி. ஆ.
ஆ
சொன்னால்.
கைலாச மலை தேட்டாயிரம். நீ ஏதாவது புத்திமதிகளை சொல்லி இந்த சண்டத்தை நீ பூலோகம் அனுப்புவது உன் கடமை.
ஆஹா. சொல்லி.
அப்படியா?
அம்மா மது மதுவ மதுவ சொல்லி அனுப்பிட்டு தொடச்சிக்கம்மா.
அப்படியே சுவாமி
ஆ.
சண்டதி நீ சொல்லக்கூடிய முறையில தான் இருக்கு, பக்குவமா எடுத்து இடுப்புல எடுத்து சொல்லு.
சொன்ன சண்டதி வேறுவாடா?
ஆமா.
அப்படியா?
ஆ
அப்படின்னு சொன்ன வார்த்தை கேட்டவுடனே தாயான பார்வதியானவள் சண்டத்திய வார்த்தை சொல்லுகிற தெரியுமா?
அப்படி. ஆனால் என்ன சொல்லுகின்றார்?
வாடி பெண்ணே சண்டதி
இந்த
வார்த்தை ஒன்று சொல்ல கேளோ,
சொல்லம்மா சொல்லி
கைலாசம் தீட்டாகோ
வேல் வேல் முருகா
இங்கு நீயோ இருப்பாயானால்
வெற்றி வேல் முருகா
அந்த வார்த்தையை கேட்ட போது கேட்ட போது
அந்த வார்த்தை கேட்டபோது
ஆயிழையாள் சண்டதியாள் சண்டதியாள்
அந்த வார்த்தை கேட்டபோது கேட்டபோது
கேட்ட போது
அழகுடைய சண்டதிய சண்டதியாள்.
பார்த்தாள் பார்வதியானவள் சண்டத்தி பக்கத்தே வருகின்றாள்.
ஆ
ஆ
எம்மா சண்டத்தி, இங்க முன்னே வாமா.
ஆ வந்தேன் அம்மா.
ஏ சண்டதி முன்னே போ.
என்ன சண்டத்திரதிய?
ஆ சண்டத்தி, அதாவது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ நான் என்ன செய்ய வேண்டும்?
இவ்வளவு காலம் இந்த கைலாச மலையிலே தூத்து மெழுகி சாணம் கொண்டு மெழுகி நல்ல முறையில சுத்தம் செய்து வைத்திருக்கின்றாய்.
ஆ மணிகி. அம்மா.
ஆனால் உனக்கு திருவயது பன்னிரண்டு திருவயது ஆகிவிட்டது.
சரி.
உன்னுடைய உடல்நிலையும் அது பருவமது மாறிவிட்டது.
ஆ சரி அம்மா.
இனிமேல் இந்த கைலாச மலையிலே இருக்கவே கூடாது.
அம்மா, கைலாசம் மலையிலே நான் இருக்காவிட்டால் நான் எங்க போவேன் அம்மா?
ஆஹ் ஏம்மா, இனிமேல் இந்த கைலாச மலையிலே இருப்பாயானால் இந்த கைலாச மலையை தீட்டாகிவிடும்.
ஆனால் நான் இப்பொழுது எங்க போக வேண்டும் அம்மா?
அதோ தெரிகின்றது பார்த்தாய் ஒரு காடு.
காடு இருட்டாக இருக்கிறது அம்மா.
ஆமா, இருட்டாக இங்க இருந்த பார்க்கதான் இருட்டா இருக்குது. நீ போகுமே பாரு, அங்க வெளிச்சமா தான் இருக்கும்.
ஆ இருட்ட பார்த்தாலே எனக்கு பயம் அம்மா.
ஆஹ் எம்மா,
ஆ
இவ ஒரு தீ, அவ ஒரு தீ.
ஆஹ் ஓஹோ,
ஆ
பெண்களை பார்த்தாலே
ஆமா
அப்படி என்ன சொல்லுவோம்
என்ன சொல்லுவோம்? அவ ஒரு தீ இருக்காள.
அம்மா?
பெண்கள் சொன்னாலே
சொன்னானே.
சொன்னாலே
என்ன பொருள்?
எம்மா,
தீ.
அடுத்த
அதனால நீ எதற்கு பயப்பட வேண்டாம்.
அம்மா. ஆ
உனக்கு ஒரு ஆடவரை நான் பின்னாலே அனுப்பி விடுகின்றேன். நீ முதல்ல போய் அங்க வாழ்ந்துட்டு வா.
அப்படி அப்படி என்றால் நான் போகிறேன்.
நம்ம ஏன்னா இந்த சன்னதியாரமே பகவானுடைய சொல்லுக்கு மறு சொல்லு சொல்லல.
ஆமா சரி.
சரி
ஏன்னா பிறந்த பிறவி மானிட பிறவி.
அம்மா.
இந்த சண்டத்தியானவள் கானகத்திலே வாழ்ந்து வருகின்ற போது அங்கே சண்டன் என்று ஒருவன் வாழ்ந்து வருகின்றான்.
போதே. அம்மா.
அந்த சண்டன் அங்க எப்படி என்னை வந்தார்?
என தெய்வாதி தேவர்கள் மறைவர்கள் பூச்சி முந்து வருவது வளர்க்கும். இந்த சிவபெருமானுக்கு சுமர்க்கிற பூ என்ன பூன்னு சொன்னா அருகம்புள்ளி, எருக்கலை,
சரி,
ஆ அப்படி.
தும்பை, இப்படிப்பட்ட மலர் மாலைகளை கட்டி தெய்வாதி தேவர்கள் சுமந்து வருவது வழக்கம்.
ஓஹோ,
ஆ
ஒரு நாளை தினத்திலே ஒரு மறைவன் யோசிக்கின்றார்,
எப்படி?
என்ன
இந்த அருகம்புல்லில் ஏதாவது மனம் இருக்குமா?
இல்லை,
என்னன்னு ஒரு மனம் கிடையாது.
தும்பையில இருக்காது, எருக்கலையில
ஆ இருக்காது இருக்காது.
அதுவும் இருக்காது.
இந்த மலர்களை பகவான் எப்படி சூடுவார்னு சொல்லி ஒருவன் சந்தேகம் கொண்டு உணர்ந்தான்.
ஆ அடேயப்பா,
கூட்டத்தில் ஒருத்தன் கண்டான்.
ஆ
ஒருத்தன் கண்டா விடுவானா?
ஒருவன் கண்டா போதும்,
ஆமா.
ஒருத்தன் கண்டா போதும்.
அதோடி முடிச்சு.
ஆமா,
ஒருவன் கண்டு நமக்கு தெய்வாதி தேவரெல்லாம் சொன்னார்கள். சிவபெருமானுக்கு கொண்டு போற பூவை இவன் முகர்ந்த காரணத்தினால் இந்த முகடன் நம்ம கூட்டத்துக்கு ஆகாது,
காரணத்தினால் இனிமேல் நம்ம கூட்டத்துக்கு இவன் ஆகவே ஆகாது.
ஆமா.
அடே முகடா சண்டா என்று சொல்லி இந்த சண்டன் சாபத்தை பெற்று இவன் கானகத்திலே வாழ்ந்து வருகின்றான்.
சரி. பெற்று. சரி.
இந்த சண்டன் அங்கே வாழ்ந்து வருகின்றான்.
ஆ.
அந்த கைலாச மலையில பிறந்த சண்டத்தையும் இங்க வாழ்ந்து வருகின்றார்.
ஆனா ஒருவர் இருப்பது ஒருவருக்கு தெரியாது.
ஆமா.
ஆனா அந்த தெய்வ பக்தி உடையவர்கள் கானகத்துல ஒரு விநாயக பகவானுடைய ஆலயத்தில் சென்று
ஆ
ஆ.
சரி.
தினந்தோறும் இவர்கள் வழிபட்டு வருவது வழக்கம்.
ஆமா.
சரி.
ஒரு நாளை தினத்துல அங்கே ஒரு விநாயகருடைய ஆலயம் இருக்கின்றது.
ஆ.
ஓ, விநாயகர் ஆலயம்.
ஆமா.
அந்த சக்தி சிவனுடைய அருளை பெற்று அந்த விநாயகருடைய ஆலயத்திலே சென்று தினந்தோறும் வழிபட்டு வருகின்ற போது ஒரு நாளை தினத்தில் சண்டனும் வருகின்றான், இந்த சண்டத்தையும் வருகின்றார்கள்.
ஆமா. சரி. ஓ, இரண்டு பேரும் அங்க வர்றாங்க.
வருகின்ற போது அந்த விநாயக பகவான், அதாவது சனி பகவான் பின்தொடராத விநாயகன் என்று சொல்வார்கள்.
ஆ, விநாயக பகவான். சரி.
சனி வினை தீர்த்த விநாயக பகவானை கண்ணிலே கண்டு சண்டனும் சண்டத்தையும் கையெடுத்து வணங்குகின்றார்கள்.
கண்ணிலே கண்டு
சிவன் காரியங்கள் நிறைவே.
இவர் பேசுவாரான்னு தெரியலையே. ஆமா, நாம பேசிதான் பார்ப்போம்.
நம்ம பேசி பார்த்தா யாரா இருந்தாலும் பேசாம இருப்பாங்களா என்று சண்டன் சண்டத்தையே பாருங்க.
அதானே. ஆ.
ஆமா, சண்டத்தை சண்டனை பார்க்க.
பார்க்க.
இருவரோட வாய் சொல்லிக்கு இடமில்லை என்று சொல்லி
ஆமா,
அப்படி
இரண்டு காந்தர்வ திருமணத்தை செய்து கானகத்திலே வாழ்ந்து வருகின்ற போது
செய்து போதே.
அப்படி இருவருமாக அப்படி திருமணத்தை தான் முடித்து
ஆ.
முடித்து
முடித்து
எப்படி வாழ்ந்து வருகிறது தெரியுமா?
எப்படிமா
எப்படி
மன்மத ரதியும் போலே ரதியும் போலே
போலே
ரதியும் போலே
இணைபிரிய வாழ்ந்து வாரா வாழ்ந்து வாரா
மன்மதன ரதியும் போலே ரதியும் போலே
நதியும் போலே.
ரதியும் போலே
இணைவரையை வாழ்ந்து வர வாழ்ந்து வர.
இருடலும் ஒரு உயிரா ஒரு உயிரா இணைபிரிய வாழ்ந்து வாரா வாழ்ந்து வாரா அழகுடனே வாழ்ந்து வாரா வாழ்ந்து வாரா.
ஓடி.
அப்படி.